Hi friends, welcome to Mrs. Casual Vlogs. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் உடனே என்னோட வீடியோஸ் எடுத்து பார்க்கலாம்.
நம்ம வந்து ஒரு ரொம்பவே டேஸ்டியான ரொம்பவே ஹெல்தியான ஒரு நெத்திலி மீன் வச்சு ஒரு மீன் குழம்பு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது என்னோட ஸ்டைல், நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நான் வந்து நம்ம சேனல்ல நான் கருவாட்டு குழம்பு நான் போட்டிருக்கேன். நான் அதே மாதிரி தான் நான் இதுவும் பண்ணுவேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. ஓகே, நானும் செய்யற அன்னைக்கு உங்களுக்கு செப்பரேட்டா ஷூட் பண்ணலாம் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இப்போ இதை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நான் உங்களுக்கு காய்கறி என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றேன். அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான கரைசல் தனியாக சொல்றேன். அப்புறம் தாளிக்கிறது தேவையானது நான் தனித்தனியாக உங்களுக்கு நான் பார்ட் பார்ட்டா சொல்றேன். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெத்திலி மீன் எடுத்திருக்கேன். நெத்திலி மீன் வந்து வீட்டில் நீங்களும் கிட்ஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நடுவில் இருக்க முள்ளு வந்து கொஞ்சம் பயமா இருக்கு கொடுக்கறதுக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நான் ஆல்ரெடி நெத்திலி மீன் எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் ஒரு வீடியோ நான் டீட்டெயில்டாக போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரி வந்து முள்ளை எடுத்துருங்க. எடுத்துட்டீங்கன்னா இது ஒன்லி ஃப்ளஷ் தான். ஸோ இது நம்ம பயப்படாம இந்த குழம்பு வந்து நம்ம கிட்ஸுக்கு கொடுக்கலாம். ஸோ நான் என் பையனை கொடுக்க போறேன் அப்படிங்கிறதுனால நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நம்ம இதை முள்ளு போட்டும் கூட செஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, ரொம்பவே சூப்பரா டேஸ்டா இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு குழம்பு நல்லா ருசியா இருக்கும். அப்புறம் நான் ஒரு மீடியம் சைஸ் ஒரு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். அப்புறம் உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சில்லி, நீங்க எத்தனை சில்லி வேணா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா காரமா இருந்தா பிடிக்கும் அப்படின்னா இன்னும் ஆட் பண்ணிக்கோங்க, இல்ல நீங்க கம்மி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மீன் குழம்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு வெஜிடபிள்ஸும் சேர்த்தாலும் ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறது வந்து பிரிஞ்சால், கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வெண்டைக்காய், இதுதான் நான் எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் வந்து நான் மீன் குழம்புல போடும் போதும் சரி, கருவாட்டு குழம்புல போடும் போதும் சரி இந்த மாதிரி போடுவேன். நீங்களும் இந்த மாதிரி போடுங்க. நல்லா கீரி போடுங்க. இது வெந்து போய் நல்லா சூப்பரா இருக்கும் டேஸ்ட். யூஸ்வலா இந்த மாதிரி புளி குழம்பு, கருவாட்டு குழம்பு, இந்த மாதிரி குழம்புல இந்த மாதிரி காய்கறி சேர்க்கறது ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு இன்னொரு ஒரு பெஸ்ட் இது என்ன அப்படின்னா வெண்டைக்காய். இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கும் சாப்பிட்றப்ப. இது வந்து நல்லா வளவளன்னு வரும் இல்லையா? ஸோ இதுல பாருங்க வரல, ஏன்னா நான் இது வந்து ஆயில்ல லைட்டா ஃப்ரை பண்ணி வச்சிருக்கேன், அந்த வளவளப்பு போகணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் நம்ம தாளிக்கும் போது பூண்டை நீங்க நிறைய சேர்த்துக்கோங்க இடிச்சு, இது நல்லா வாசமா இருக்கும். இப்போ மீன் குழம்புக்கு தேவையான அளவு நீங்க புளி கரைசல் எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க நல்லா புளியை முன்னாடியே ஊற வச்சு நீங்க நல்லா கரைசல் எடுத்துக்கோங்க. புளி வந்து ஊற வைக்கிறதுக்கு என்ன ஒரு சின்ன டிப்ஸ் அப்படின்னா, நம்ம வந்து உடனே வந்து மீன் குழம்பு செய்யணும், ஆனா அச்சச்சோ நான் வந்து ஊற வைக்கலையே அப்படின்னு நினைச்சீங்கன்னா, லேட் ஆகும்னு நினைச்சீங்கன்னா, புளின்னு இல்லை what ever பருப்பு எல்லாமே நீங்க வந்து ஹாட் வாட்டர்ல ஊற வச்சீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமா அது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே ஊறிடும். ஸோ நீங்க ஈஸியா வந்து இந்த மாதிரி கரைசல் எடுத்துடலாம். ஸோ இதுல நம்ம இப்ப என்னென்ன ஆட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுல வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மாதிரி நான் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்க உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இதுல சின்ன வெங்காயமும் போடுறோம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிரீன் சில்லியும் ஆட் பண்றோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி. அதுக்கப்புறம் மல்லித்தூள், இது வந்து தனி மல்லித்தூள் தான். தனியா வந்து மல்லித்தூள், அதுக்கப்புறம் மஞ்சள் வச்சு அம்மா அரைச்சி எனக்கு ஊர்ல இருந்து கொடுப்பாங்க. ஸோ அதுதான். நீங்க வந்து மல்லித்தூள் வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி கொஞ்சம் தாராளமாவே சேர்த்துக்கோங்க. ஸோ இதை நம்ம சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம முன்னாடியே கரைசெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியா இருக்கும் செய்யறதுக்கு. ஸோ இதை வந்து நல்லா கரைச்சிருங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு, சில பேருக்கு வந்து ஸ்ட்ராங்கா இருந்தா பிடிக்கும், சில பேருக்கு லைட்டா இருந்தா பிடிக்கும். ஸோ அதுபடி நீங்க பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சால்ட், நமக்கு தேவையான அளவுக்கு சால்ட். அவ்வளவுதான். இதுதான் கரைசல், இதுக்கு தேவையானது. அதுக்கப்புறம் இதுல வந்து தேங்காய் நம்ம வந்து பேஸ்ட் நம்ம போடணும். இது வந்து என்னோட மெத்தட் இது. ஸோ சில பேர் வந்து தேங்காய் சேர்ப்பாங்க, சேர்க்க மாட்டாங்க. தேங்காய் சேர்த்தீங்கன்னா கவுச்ச தெரியாம ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்க லம்ஸ் எதுவுமே இல்லாம நல்லா வந்து கரைச்சிக்கோங்க. இப்போ இதை குடிச்சு பார்த்துட்டு நீங்க டேஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நெக்ஸ்ட் வந்து கோகோனட் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட கோகோனட் பவுடரா இருக்கிறதுனால நான் பவுடர் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி தான் நம்ம வந்து தேங்காவும் இதுலயே நம்ம சேர்த்து வச்சிடலாம். நான் இதுல வந்து பவுடர் நான் போட்டிருக்கேன். பவுடர் நல்லா நீங்க வந்து கையால நல்லா பிசைஞ்சு இந்த கலவையோட நீங்க கலந்துருங்க. இப்போ இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம்னு பார்க்கலாம்.
இப்போ ஒரு கடாய் அடுப்புல வச்சுட்டு நம்ம ஆன் பண்ணிடலாம். வெந்தயம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நிறைய ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கசக்கிற மாதிரி ஆயிடும். பட் வெந்தயம் சேர்த்தீங்கன்னா நல்லா வாசமா இருக்கும். ஸோ கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, அதுக்கப்புறமா பூண்டு நம்ம நுணுக்கி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பூண்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது ரொம்ப வதங்கணும் அப்படின்லாம் இல்லை, கொஞ்சம் லைட்டா இது வாசத்துக்காக லைட்டா வதங்கினா போதும். நெக்ஸ்ட் இதுல வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் சின்ன வெங்காயம் நான் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சமா சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நீங்க இன்னும் நிறைய கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு வந்து ஒரே ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். நீங்க இன்னும் நல்லா 2-3 நல்லா பழுத்த தக்காளியா போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும் டேஸ்ட். இதுவும் நல்லா வதங்கட்டும்.
இப்போ வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் நம்ம முருங்கைக்காயெல்லாம் சேர்க்கலாம், இன்னும் நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு இந்த ரெண்டு காய்கறிகள் எடுத்திருக்கேன், கத்திரிக்காய் அதுக்கப்புறம் வெண்டைக்காய். இதையும் போட்டு நல்லா வதங்குற அளவு வதக்கிக்கோங்க. மீன் குழம்புல எப்பயுமே நம்ம கடைசியா மீன் போடணும், அதுதான் ரொம்ப நல்லா இருக்கும், உடையாம இருக்கும் மீன். இப்போதைக்கு இதை மட்டும் நம்ம நல்லா வேக வச்சுட்டு குழம்புல உள்ள பச்சை வாடெல்லாம் போனதுக்கு அப்புறமா லாஸ்டா மீன் போட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். நம்மளோட கத்திரிக்காய்லாம் நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சிருக்க கலவையை நம்ம ஆட் பண்ணிடலாம் இல்லையா? ஸோ இந்த இதை நம்ம சேர்த்துடலாம். இப்போ உப்பு, மசாலா எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம், அந்த பச்சை ஸ்மெல் போகணும். எடுத்தோன்னே இப்போ ஃபர்ஸ்ட் மூடி போட வேண்டாம், ஏன்னா உங்களுக்கு தேங்காய் வந்து நல்லா பொங்கி வரும் இல்லையா? ஸோ அதனால நல்லா இதுலேயே நல்லா நீங்கள் ஃபுல் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கொதிக்கணும், அந்த வாடையெல்லாம் போகணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து லிட்டு க்ளோஸ் பண்ணி குக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வெந்த ஸ்டேஜில் இருக்கு. வெண்டைக்காய் எல்லாமே ஆல்மோஸ்ட் நல்லா வெந்துருச்சு. குழம்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இதை இப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா சுண்ட விடணும் அப்படின்னா கொஞ்சம் லிட் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கத கதன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கரெக்டான ஸ்டேஜ். இதில் நம்ம வந்து மீன் ஆட் பண்ணிக்கலாம். உடையாம இப்படி நல்லா மூழ்க வச்ச மாதிரி வேக வச்சிருங்க. எல்லா மீன் மேலேயும் குழம்பு படுற மாதிரி இந்த மாதிரி ஊற்றிடுங்க. இப்போ லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 10 மினிட்ஸ் இருந்தால் போதும்.
இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. மீன்லாம் நல்லா வெந்துருச்சு. கொஞ்ச நேரம் போதும். இந்த பாருங்க, நல்லா வெந்துருச்சு மீனெல்லாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் இது நான் ஃபாலோ பண்ற டிப்ஸ் உங்ககிட்ட நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு 2 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நுணுக்கி இதுல ஆட் பண்ணிடுங்க. ஃபைனலா முடிக்கும் போது ரொம்பவே வாசமா இருக்கும். அவ்வளவுதான், நம்மளோட ஈஸியான மீன் குழம்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப யம்மியா இருக்கு. கண்டிப்பா இதே மெத்தடை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட கமெண்ட்ஸ் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உடனே சாப்பிடாம நம்ம கொஞ்சம் லேட்டா சாப்பிட்டா மீன்ல நல்லா அந்த குழம்போட ருசியெல்லாம் இறங்கி ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ கண்டிப்பா என்னோட மெத்தட் ஆஃப் மீன் குழம்பும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே யம்மியா இருக்கும். இன்னும் சொல்ல போனா நேத்து வச்ச மீன் குழம்புன்னு சொல்ற மாதிரி இதை நாளைக்கு சாப்பிட்டா ருசி அதை விட தூக்கலா இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோல உங்களை மீட் பண்றேன். See you, take care, bye.